ஓம். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருமந்திரம் மூன்றாம் தந்திரம். மூன்று வீராகமம். மானுடத்திறனை மேம்படுத்தும் எட்டு வகையான யோக முறைகள். மந்திரம் நாற்பத்தாறு. தொகுதி ஐந்து. பிராணாயாமம். உயிர் சக்தியை கட்டுப்படுத்தும் நுட்பம். பாடல் ஐநூற்று நாற்பத்தாறு. ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன். உய்யக் கொண்டேறும் குதிரை மற்றொன்றுண்டு. மெய்யர்க்கு பற்றுக் கொடுக்கும். கொடாது போய் பொய்யரை துள்ளி விழுத்திடுந்தானே. பொருள்: ஐம்பொறிகளுக்கு நாயகன் உடம்பெனும் ஊரில் குடியிருக்கும் உயிர் எனும் தலைமகன். இந்த உயிரை உயர்நிலைக்கு கொண்டு செல்லும் வாகனமாக இருக்கின்ற குதிரைதான் மூச்சுக்காற்று. இதில் விருப்பமுடன் ஏறி சவாரி செய்யும் மெய்யர்க்கு ஆத்ம திருப்தி அடைய உதவியாக இருக்கும். இதனை உணர முடியாத பொய்யர்கள் இந்த குதிரையில் ஏறி சவாரி செய்தால் அந்த குதிரை துள்ளி குதித்து அவரை கீழே விழ வைத்துவிடும். Meaning: The master of the five senses is the soul, which resides in the body called the village. The horse that carries this soul to a higher state is the breath. For the truthful who willingly ride it, it serves as a helpful vehicle. But for the liars who fail to understand its nature and attempt to ride it, the horse will leap and throw them down. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர்.